ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்கு ஃபுல்லாக கான் எடுத்து உரம் வச்சிட்ருக்கோம்.
இந்த இதை ஒரு கொத்து கொத்து அந்த பக்கம் போட்டுருங்க.
மரத்துக்கு ரெண்டு பகுதியிலும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காக்கா கிலோ வச்சிட்ருக்கோம். கான் வெட்டி உரத்தை வச்சோடனே அப்படியே ஃபுல்லாக மூடி விட்டு அப்படியே சாயந்தர நேரம் தண்ணியை ஓட்டி வச்சிட வேண்டியதான் ஃபுல்லாக. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கான் எடுத்து உரத்தை வைக்கணும்.
இந்த இது கொஞ்சம்
வாழைக்கு உரம் வச்சிட்ருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே மண்ணை அடிச்சு வந்துகிட்டே இருக்காங்க. இதை இன்றைக்கி நம்ம விவசாய நிலத்துல வந்து லைவாக ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபீல்டில். தார் கரெக்டாக ஒரு 20 நாள் வெட்டுற மாதிரி இருக்குது. நல்லா தரமாக ஊறிடுச்சு. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா இலை கொஞ்சம் அதிகமாக பறிய ஆரம்பிச்சிடும்.
அந்த கட்டை இங்கே கூட நெறி கொத்தி
நல்லா இழுத்து மூடி விட்டுருங்க. அப்படி ரவுண்டாக 10 சீப்பு இருக்குது. தார் எப்படி பார்த்தாலும் ஒரு 30 அளவுக்கு குறையாது. அப்படியா?
ஆ, மண்ணை கொஞ்சம் ஏற்றி விட்டுங்க.
நான்
ஆமாம் ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைக்கு உரம் வைக்கிறதாலும் சரி, காண எடுக்கிறதாலும் சரி, உரம் போடுறதாலும் சரி, எவ்வளோ கொடுக்கலாம், இலைய இருக்கிற மரத்துக்கு, தார் வெட்டுற மரத்துக்கு, எதுனா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இது உரம் எப்படி போடணும்னு சொல்லி லைவாக பார்க்கணும்னு ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, ரெண்டாவது உரம் வைக்கிறப்போ ஃபுல்லாகவே வீடியோ போடுங்கன்னு கேட்டு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ அதனால தான் ஃபுல்லாக ரெண்டாவது உரம் வைக்கிறதுக்காகவே ரெடி பண்ணி லைவாக காலையிலேருந்து உங்களுக்கு ரெடி பண்ணி வீடியோ போட்டுட்ருக்காங்க. அதுக்கான ஆளை ஃபுல்லாக வர சொல்லி, ஏன்னா அங்கே லேபர் சர்ச்னால் எல்லா பக்கமும் பெரிய பிரச்சனையாக இருக்குது, லேபர் எங்கேயுமே இல்லை. அதனால் லேபர்ஸை ஃபுல்லாக ரெடி பண்ணி அதை ரெடி பண்ணுறதுக்கே பெரிய இதாகிடுது. இப்போ ஒன் வீக்காக ரெடி பண்ணி இப்போ தான் லேபர் ஃபுல்லாக கிடச்சிருக்காங்க. அவங்கள வச்சு அதிரடியாக இன்றைக்கே கான் எடுத்து இன்றைக்கி உரத்தை வச்சு இன்றைக்கி தண்ணி சாயந்தரம் விடுற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் உரம் வச்ச பின்னாடி இலை எப்படி பறியுது என்னென்னு டீட்டெயில் ஃபுல்லாக அடுத்த வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வேறு எதுவும் தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.